ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு, அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்படின்னு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணணும். உங்களுடைய கேடர், உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அது என்னவோ அதுக்கு தக்கவாறு அந்த சீனியாரிட்டி வரும். அந்த சீனியாரிட்டி பிரகாரம் தான் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுப்பாங்க. மார்க்ஸ் நீங்கள் எவ்வளோ அப்டைன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ எந்த எந்த வேக்கன்சி இருக்குது, இந்த வேக்கன்சிக்கு வந்து இவர் படித்த படிப்பு வந்து அது ஃபிட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோக்கால்லாம் வந்து அந்த காலத்தில் ஏன் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படித்தான். ஒரு பாஸ்ட் 20 இயர்ஸ் 2000க்கு பிறகு தான் சூழ்நிலை மாறுனுச்சு அப்படின்னு சொல்லலாம். 2000க்கு பிறகு என்ன சூழ்நிலை மாறுனுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1995லேயே வந்துருச்சு. அது 95, 94லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் 2000ல இருந்து தான் ஒரு 24 வருஷமா இந்த TNPSC Tamil Nadu public service commission அப்படிங்கிற ஒரு ஆணையம், ஒரு தேர்வு ஆணையம் எக்ஸாம் நடத்திக்கிட்டு வருது. தேர்வு நடத்திட்டு அதை ஒரு ஒரு டேர்ம் வச்சுருப்பாங்க. அதில் group 1, group 2, group 3, group 4 அப்படின்லாம் பிரிச்சாங்க. என்ன சொல்லப்போனால் 89, 90 நடராஜன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தான் ஒரு ஏடிஎம்கே பீரியட்னு நினைக்கிறாரு. ஜெயலலிதா சிஎம் இருக்கும் பொழுது 90ஸ்ல தான் இருக்கும். அது 1990ஸ்ல தான் இது வந்து முதல் முதல்ல வந்து அந்த ரிட்டே கொண்டு வந்தது இந்த மாதிரி சிஸ்டத்தை. அதாவது நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு அதாங்கிறது சாத்தியப்படாது. அதுக்கு நீங்கள் பப்ளிக்காக ஒரு எக்ஸாமினேஷன் எழுத சொல்லி அதில் பாஸ் ஆகிறவங்க, குவாலிஃபை ஆகிறவங்கள டிரெக்டாக பிளேஸ்மெண்ட் கொடுத்துடலாம். அது இன்டர்வியூ பேஸ்டு, நான் இன்டர்வியூ பேஸ்டு அப்படின்னு ரெண்டாலாம் பிரிச்சாங்க. அப்போ நடராஜனுக்கு ரொம்ப நம்ம thanks சொல்லணும். அது அதன்படி பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் நிறைய பேர். அப்போ வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கும் கூட அது தனியே ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் அது போயிட்டே இருக்குது. இதனால இது வந்து இந்த TNPSC public service commission எக்ஸாமினேஷனில் பாஸ் ஆகிறவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்பொழுதைக்கு. அதனால இப்போ என்ன மெசேஜ் நான் சொல்ல வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அதே மாதிரி அரசாங்கமே இப்படி ஒரு தேர்வு நடத்தும் பொழுது அதில் வந்து நீங்கள் அப்பியர் ஆகிறது நல்லது. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும், +2 படிச்சிருந்தாலும் சரி, 10th கூட இருக்குது, 10th படிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எழுதலாம்னா எழுதலாம், அது குரூப் 4 அப்படி இப்படின்லாம் இருக்குது. அதேமாதிரி +2 முடிச்சுட்டு அதுக்கு பிறகு படிச்சுட்டு இருக்கிறேன் அல்லது நான் படிக்கல, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி அது மாதிரி சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எழுதணும்னா நிச்சயமாக எழுதலாம். டிகிரி நான் யூஜி முடிச்சிருக்கேன், எழுதலாமா? எழுதலாம். பிஜி எழுதலாம். அதாவது யூஜிக்கு மட்டும்தான் அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன், நான் பிஜி படிச்சிருக்கேன், நான் எழுதலாமான்னா எழுதலாம். நீங்கள் ஏன்னா மேஜர் டிகிரி தான். நீங்கள் பிஜிக்கு பிறகு நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன், ஃபிலாசபி முடிச்சிருக்கிறேன், அந்த மாதிரியான மேற்படிப்பு உயர் ரக படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன், நான் எழுதலாமா அப்படின்னா நீங்களும் எழுதலாம். அவங்கவுங்களுக்கெல்லாம் அவங்க அந்த இது ஒரு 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 சிஸ்டம் உண்டு.
Group 1, group 2, group 3, group 4 அப்படின்லாம் உண்டு. இதில் என்ன நீங்கள் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறது கம்மி, ஆனால் நீங்கள் கல்டிவேட் பண்ணுறது ஜாஸ்தி. அது என்ன டெபாசிட் பண்ணுறது கம்மி, நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் மட்டும் தான் கட்ட போகிறீங்க. ஒன்று, இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பரேஷனாக நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கீங்கனாலும் சர்டிஃபிகேட்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் குவாலிஃபை ஆன சர்டிஃபிகேட், நீங்கள் +2 முடிச்சிங்களா அல்லது டிகிரி முடிச்சிங்களா இல்லை பிஜி முடிச்சிங்களா, அந்த டிகிரியை மட்டும் நீங்கள் என்டோஸ் பண்ணால் போதும். மற்றபடி இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷனுக்காக இந்த இன்ஸ்டியூஷனில் படிச்சிங்களாலாம் கேட்க மாட்டாங்க. இதை நான் சொல்கிறதுக்கு காரணம், நான் எந்த இன்ஸ்டியூஷனுக்கு போகலைங்க, நான் ப்ரிப்பரேஷன் ஆகலை, அதனால நான் ஃபெயில் ஆகிடுவேனோ அப்படின்னு டவுட்டாக இருக்குது, அதனால நான் அதை எழுதலை, எதில் டிஎன்பிஎஸ்சி எழுதலை இப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் தங்களுக்கு வரும் வாய்ப்பை தவற விடுகிறார்கள் என்று தான் நான் சொல்வேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டியது பாஸ் ஆகிட்டீங்கன்னா மலை, உங்களுக்கு கிடைக்க போவது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது நான் இன்டர்வியூ பேஸ்டில் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்களுடைய சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வாப்பா, நான் வெரிஃபிகேஷன் பண்ணணும், பண்ணிவிட்டு நீ நேரடியாக நீ நாளன்னையிலேருந்து ஜாபுக்கு போகிற அப்படின்னு ஆர்டர் வரும் உங்களுக்கு. இது வந்து இந்த வாய்ப்பு வந்து டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் ஒன்று. இந்த group 1, group 2, group 3, group 4 வந்து நான் இன்டர்வியூ பேஸ்டில் உண்டு. இன்டர்வியூ பேஸ்டாக இருந்தாலும் கூட ஒரு வேர்பல் இன்டர்வியூ வைப்பாங்க, ஒரு பர்சனல் இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் கூட என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களை பற்றி நீங்கள் எழுதுனதெல்லாம் சரிதானா போகணும்னா அந்த கொஷின்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுனீங்களே, அந்த கொஷின் நீங்கள் தான் எழுதுனீங்களா, இன்னொரு வாட்டி அந்த கேள்வியை கேட்டு பார்ப்போமே, சரியாக பதில் சொல்கிறானா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிலாம் டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது உங்களை இன்னும் சொல்லப்போனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மாதிரி தான் அந்த பர்சனல் இன்டர்வியூ கூட. நீங்கள் நல்ல உடனே நீங்கள் ஏ கிரேடில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா direct list will be appointed, I mean placed இந்த கன்சென்ட் போஸ்ட். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கும் கிடைக்காது. இது நம்ம தேசத்தில், அதுவும் குறிப்பாக எல்லா மாநிலங்களிலும் உண்டு. அது தமிழகத்தில் மிகுந்த அளவில் பெரும் அளவில் நடைபெற்று வருகிறது. அதை ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஒருவேளை அரசு வேலை கிடைப்பதற்கு வந்து வாங்குறதுக்கு அது விருப்பம் இல்லாதவங்க தான் இதுவரை உதருவாங்க, அதை இது வேணாம் எனக்கு அப்படின்னு. ஏன்னா அரசு வேலை யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? அதனால டிஎன்பிஎஸ்சி எப்பப்போ ஓப்பனிங், என்னன்னைக்கெல்லாம் அது எக்ஸாம் நடக்குது அப்படிங்கிற வருஷத்துக்கு 4 டேர்ம் 5 டேர்ம்லாம் எக்ஸாம் நடக்குதுங்க. இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. ஏன்னா group 1, group 2, group 3, group 4ன்னு வச்சிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட 4 டேர்ம்ஸ் நடக்கும் எக்ஸாமினேஷன். ஒரு வருஷத்தில் ஒரு ஜூன்னா அடுத்த அக்டோபர் அப்படின்லாம் இருக்குது. நீங்கள் ரெண்டு அல்லாமல் மற்ற குரூப் 4 குரூப் 3க்கெல்லாம் வந்து வேறு வேறு டேர்மில் வந்து அவங்க டெக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. சரி, நான் how to apply, நீங்கள் என்ன ஒரு இன்ஸ்டியூஷன் வச்சுருக்கீங்களா அதனால சொல்றீங்க, அது சத்தியம் அதெல்லாம் கிடையாது. I'm not conducting any institution to drive use in how to write the examination. ஏன்னா ஃப்ரீயாக உங்களுக்கு ஒரு டாக்டரைன் தான், அது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் உங்களுக்கு கூகுள் குரோம்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது, உங்கள் மொபைல்லேயும் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எப்பப்பெல்லாம் ஓப்பனிங் அப்படின்னு பார்த்துக்க வேண்டியது. TNPSC examination newly opening notification அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் ஓப்பனிங் நீங்கள் குரோமில் கண்ணாப்பண்ணா நீங்கள் டைப் பண்ணாலே போதும், அது உங்களுக்கு ட்ரைவ் பண்ணி அழைச்சிட்டு போயிடும். இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னா சரியான வெப்சைட்டுக்கு போகணும். நீங்கள் அரசாங்க வெப்சைட்டாக இருக்கும், அதில் நீங்கள் டேரெக்டாக ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் மூலமாகவும் நீங்கள் அது உங்களுக்கு சொல்லும். அது இன்றைக்கி குறிப்பாக எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே வந்துருச்சு ப்ராசஸ்லாம் இப்படி இருக்குது. இதெல்லாம் ஏன் why do we miss this opportunity? I'm asking only that.
Whereas all are coming to in our pocket, we are picking out and throwing அவுட்னு சொல்லுவேன் நான். இந்த மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதுவதற்கு தயங்கும் மாணவர்களை பார்த்து நான் கேட்பது இதுதான். எங்க வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல மட்டும் கத்த தெரியுதில்ல. நீங்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து தன் கவர்மெண்ட் தருதில்லை, அதை நம்ம பயன்படுத்திக்கணும்ல. நம்ம அதை பயன்படுத்திக்காமல் இருந்துட்டு பணி ஸ்கார்சிட்டி இருக்குது, எம்ப்ளாயபிள் ஜாப் கிடைக்க மாட்டுது, எம்ப்ளாயபிலிட்டி இல்லை, வேலைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா வேலைக்கு ஆள் இல்லைங்கிறாங்க. தனியாரில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கலங்கிறாங்க. நீங்கள் அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும்போது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா முக்கியமானதை பார்க்க போகிறோம். அந்த நெட் அண்ட் ஸ்லெட் அதை பற்றி பார்ப்போம். இப்போ இன்னைக்கு பார்த்தோம் டிஎன்பிஎஸ்சி எத்தனை மோட்டிவேஷன் தான், ஒரு ஓவரால் மோட்டிவேஷன் அப்படிங்கிற அது எந்தெந்த குரூப்புக்கு எப்பப்பெல்லாம் டேட்டில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிற டேட்டாலாம் நான் கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டேட்டாவை நீங்கள் yourself you could go through website. அதனால் அதை நான் சொல்லல. அதே மாதிரி அந்த நெட் ஸ்லெட் அப்படின்னா என்ன, நெட் எக்ஸாமினேஷனுக்கு எக்ஸ்பென்ஷன் என்ன, அந்த ஸ்லெட் அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பென்ஷன் என்ன, அது இரண்டுக்குள்ள வித்தியாசங்கள் என்ன, நெட்லேயோ ஸ்லெட்லேயோ நீங்கள் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்களோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.